பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கேரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தை பனிரெண்டு. ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவர்கள் ஆக்குவேன், ஆண்டவரின் பெயரில் அவர்கள் பெருமை கொள்வார்கள் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் அனைவரும் ஆண்டவருடைய கரத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கும்படியாகவும், இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றியின் நாளாக இருக்கும்படியாகவும், உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் நான் செபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதர் நம்மை தேடி வருகின்றார். தன்னையே திரு உடலாக கொடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நிமிடமும் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆனால் நம்மால் அவருடைய குரலை கேட்க முடியவில்லை, அவரோடு பேச முடியவில்லை. இவை அனைத்திற்கும் காரணம் நாம் செய்யக்கூடிய தவறுகளும் அனுதினமும் நாம் செய்யக்கூடிய பாவங்களும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நபரும் இந்த உலகத்தில் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தவறில் இருந்து வெளியிலே வர முடியவில்லை. இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. குடும்பத்தில் ஒரு பிரச்சனைக்கு எது காரணம் என்று நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஏதாவது ஒரு சிறிய தவறாகத்தான் இருக்கும். அந்த சிறிய தவறில் இருந்து நீங்கள் வெளியிலே வந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை பார்க்க முடியும். அதே போல்தான் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்கள் உங்களையே ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டும். ஆண்டவரும் உங்களோடு பேசுவதை கேட்க முடியும். அப்படி என்றால் வெற்றி பெற எளிய வழி என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அநேக பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு நீட் எக்ஸாமுக்காக தன்னை தயாரிக்கிறார்கள். அதன் பிறகு சில பேர் பாருங்கள் பல வகையான இன்டர்வியூக்காக தயாரிக்கிறார்கள். சில பேர் இராணுவத்தில் சேர வேண்டும் என்பதற்காக உடல் பயிற்சியிலே ஈடுபட்டு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறார்கள், படிக்கிறார்கள். ஒவ்வொரு வகுப்புக்கு நாம் கடந்து செல்லும் பொழுதும் நாம் பரீட்சை எழுதுகின்றோம். அதே போல் நமக்கு வெற்றி கிடைத்தால் மட்டுமே தான் நம்மால் அந்த இடத்தை நாம் போய் அடைய முடியும். அப்படித்தானே? பத்தாவது வகுப்பில் அந்த அரசாங்க தேர்வில் நீங்கள் பாஸ் செய்தால் மட்டுமே தான் பதினொன்றாவது வகுப்புக்கு போக முடியும். பனிரெண்டாவது வகுப்பில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தால்தான் மேல் படிப்பிற்கு, விரும்பக்கூடிய படிப்பிற்கு கடந்து செல்ல முடியும். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கை கடைசி வரை, நம் சாகும் வரை ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒரு பரீட்சையை நாம் எழுதி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அந்த பரீட்சைகளிலே, அந்த தேர்வுகளிலே வெற்றியை தருவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தேடி ஒரு மனிதராக இந்த உலகத்திலே கடந்து வந்தார். நமக்காக அடித்து நொறுக்கப்பட்டார். நமக்காக வேதனையுற்ற மனிதராக இருந்தார். எதற்கு தெரியுமா? நமக்கு வெற்றியை தருவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. இந்த நாளிலே நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்தார் தெரியுமா? செக்கேரியா பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவராய் ஆக்குவேன். முதலில் அவர் என்ன செய்கிறார் பாருங்கள், நம்மை தயாரிக்கின்றார். நம்மை தயாரித்து ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த தேர்வுகளில் ஆண்டவரிடம் இருந்து நமக்கு வரக்கூடிய அந்த வினாத்தாள்களில் நாம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அதில் வெற்றி பெறும் பொழுது அவரை கடவுளுக்குள் அவர் மிகவும் வலிமை மிக்கவராக மாற்றுகின்றார். அப்படி என்றால் வான தூதர்களின் நடுவே வலிமை மிக்கவராக மாற்றுகின்றார். புனிதர்களுக்கு இடையே வலிமை மிக்கவராக மாற்றுகின்றார். அங்கே இருக்கக்கூடிய புனித ஆத்துமாக்களுக்கு இடையே நம்மை வலிமை மிக்கவராக மாற்றுகின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்கள், அதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெந்தெகோஸ்தே நாளன்று இறங்கி வந்த பிறகு அனைவரும் வலிமை பெற்றவர்களாக மாறினார்கள். யாருமே அந்த நாட்களிலே யாருக்கும் பயப்படவில்லை. அதற்கு முன்பாக பயந்து நடுங்கிக் கொண்டு இருந்த சீடர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. புதிய ஆவி கடந்து வந்தது, புதிய ஆற்றல் அவர்களுக்குள் வந்தது. அதே போல்தான் நாம் வெற்றி பெற எளிதான வழி ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த தேர்வுகளில் இருந்து நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு யார் உதவி செய்வார்? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் கொடுத்து நமக்குள் கடந்து வந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். வாசித்து பாருங்கள், சபை உரையாளர் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நீவீர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பீர் ஆனால் அனைத்திலும் வெற்றி பெறுவீர். முதல்ல என்ன வேணும்? கடவுளுக்கு பயப்பட வேண்டும், மனிதருக்கு அல்ல. மனிதருக்கு பயப்படுவோம், ஆசிரியருக்கு பயப்படுவோம், தாய் தகப்பனுக்கு பயப்படுவோம், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு பயப்படுவோம், நண்பர்களுக்கு பயப்படுவோம், வேலை செய்கின்ற இடத்திலே நம்முடைய மேல் அதிகாரிகளுக்கு பயப்படுவோம். எத்தனை பேர் உண்மையிலே நான் கடவுளுக்கு பயப்படுவேன், கடவுளுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியும்? பிரியமானவர்களே, கடவுளுக்கு பயந்து உங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து பாருங்கள். அவர் முதலில் ஞானத்தை கொடுக்கின்றார். உங்களுக்கு அந்த ஞானம் வரும் பொழுது ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக நான் நிற்கிறேன் என்றால் இது கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். இந்த நாளிலே உங்களோடு முகமுகமாய் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் இந்த காணொளியின் வழியாக என்றால் அது கடவுள் கொடுத்த அந்த பரீட்சைகளிலே வெற்றி பெற்றும் இப்பொழுது அவர் என்னை ஒரு முழு மனிதனாக மாற்றி என்னோடு இருந்து செயலாற்றி கொண்டு இருக்கின்றார். இதுதான் என்னுடைய விசுவாசம். உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்கின்றதாம்? என் ஆண்டவர் என்னை வெற்றி மிக்கவனாக மாற்றுவார். எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. இணைச்சட்டம் இருபத்தி எட்டு ஒன்றை வாசித்து பாருங்கள். உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களினங்களுக்கும் மேலாக கடவுள் உங்களை உயர்த்தக்கூடியவராக இருக்கின்றார். ஆண்டவர் உங்களை உயர்த்தும் பொழுது அதை எவனும் தடை செய்ய முடியாது, எவளும் தடை செய்ய முடியாது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிராக கடிதங்களை எழுதலாம். வேலை செய்கின்ற இடத்திலே நீங்கள் நேர்மையாக இருப்பதை பார்த்து பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராக தீங்குகளை அவர்கள் கொண்டு வரலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். பாவத்தை மட்டும் விட்டுவிட்டு ஆண்டவர் தரக்கூடிய அந்த எளிமையான வழியை நாடுங்கள். அவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். இறை வார்த்தையில் நிலைத்திருங்கள். நான் சொல்லுகின்றேன், அன்னை மரியாள் உங்களுக்காக பரிந்து பேசுவார். எனவே இந்த நாளிலே நாம் தாழ்ந்து போக மாட்டோம் என்கின்ற மனநிலையோடு கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மனம் விட்டு நாம் பேசுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து வெற்றி பெற எளிய வழி உம்மோடு கூட இருப்பது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து உலக காரியங்களை விட்டு வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க எங்கள் நடுவிலே இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி வேண்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டும், கணவனுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டும். எதை செய்தாலும் கடினமாக இருக்கின்றது, எனக்கு போதுமான ஞானம் இல்லை, அறிவாற்றல் இல்லை, நான் படிக்கவில்லை, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு துணை என்று சொல்லி இதோ விசுவாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய பாவங்களை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து வேதனையின் ஆவியை எடுத்து மாற்றி உமது கிருபையினாலும் பலத்தினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் விண்ணக பலத்தையும் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்து வெற்றி பெற எளிய வழியை ஒரு தாயாக இருந்து சொல்லித்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.